Hello friends, Assalamu alaikum and hope you all are doing good. கடையில் வாங்கக்கூடிய மாதிரியே ஸ்பாஞ்சியான நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு cinnamon roll recipe தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி cinnamon roll recipe வந்து நான் கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் செய்கிறதுனால ஸ்டாண்ட் மிக்சர் தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் ஹாஃப் மாதிரி டிவைட் பண்ணி நீங்கள் கையாலேயே வந்து இந்த ரெசிபியை வந்து செஞ்சு எடுத்துடலாம். சினமன் ரோலுக்கான டோவை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இங்கே வந்து 1.5 கப் அளவுக்கு லைட்டான வார்ம் மில்க் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சுகர்னு பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவு சுகரையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒரு 2 to 3 minutes மாதிரி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு 3 எக்ஸ் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இதே நீங்கள் வந்து ஹாஃப் மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறீங்கன்னா ஒரு பெரிய எக் ஒன்று சின்ன எக் ஒன்றுமா பார்த்து எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் மெஷர்மெண்ட்டில் செய்யும் போது அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். எக்கையும் சேர்த்துட்டு இதுக்கே ஒரு 6 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்கிறேன். மாவையும் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். ஈஸ்ட்டு ஸ்மெல்லை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி வெனிலா வந்து 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பின்னாடி நம்ம இந்த டோ வந்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். என்னுடைய வீடியோ ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இந்த டைமில் நான் என்ன சொல்ல போகிறேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்டாண்ட் மிக்சரில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 7 to 8 minutes வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதே நீங்கள் கையை யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் ஒரு 10 மினிட்ஸ் மாதிரியே இந்த டோவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த டோவை பிசைகிறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு வாட்டருமே சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மில்க், எக் அதோடய சேர்த்து நம்ம சேர்க்க போகிற இந்த பட்டரையும் சேர்த்தாலே உங்களுக்கு இந்த மாவு வந்து நல்லா அழகாக பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வர டைமில் நான் இங்கே வந்து 3/4 கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து எப்பவுமே சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு பிசையும் போது உங்கள் மாவு கூடுதலாக கொஞ்சம் ஸ்டிக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து 1 இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி மாவு சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு மாவு பார்த்தாலே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாவு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாகவும் அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டோவை வந்து கவர் பண்ணி இது டபுள் சைஸ் ஆகும் வரக்காட்டி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இன்றைக்கி இந்த சினமன் ரோலுக்கு நான் 2 டிஃப்ரெண்ட் டைப்பான, அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் 2 டிஃப்ரெண்ட்டான டாப்பிங் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம முதலாவது பார்க்க போகிறது வந்து கேரமல் சாஸ்.
ஸோ இதுக்கு தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரையான பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு 1 கப் அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சுகர் வந்து இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகி கெரமல் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இந்த கெரமல் சிரப்பை வந்து மிச்ச நேரம் வச்சிங்கன்னா இந்த கெரமல் சோஸ் வந்து கசப்பாகிரும். ஸோ அதனால் இந்த சைட்ஸ் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. பட்டர் நல்லா இந்த கரமலோடு மிக்ஸ் ஆகி அது மெல்ட் ஆனதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளணும். பாலையும் சேர்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய சுகர் எல்லாமே வந்து நல்லா கரையும் வரக்காட்டியும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோல்ட்டையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டு இறக்கினீங்கன்னா கேரமல் சோஸ் வந்து ரெடி ஆகிரும். நெக்ஸ்டான டாப்பிங் வந்து சீஸ் டாப்பிங் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நான் சீஸ் பீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 பீசஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சீஸ் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். கண்டென்ஸ் மில்க் வந்து ஃபுல் டேபிள் ஸ்பூனாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹேண்ட் பீட்டர் கூட யூஸ் பண்ணிங்கன்னாலும் எந்த ஒரு லம்ஸும் இல்லாமல் நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் வந்துடும். இன்றைக்கி டிஃப்ரெண்ட் டைப்ஸான டாப்பிங்ஸும் வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த 2 டாப்பிங்ஸும் வேணாம், இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக வேணும்னா இன்னொரு மெத்தட் கூட இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட் ஒரு கண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து சினமன் ரோலுக்கான ஃபில்லிங்கை பார்த்துருவோம். இங்கே வந்து ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். 1 teaspoon cocoa powder, 3 tablespoon cinnamon powder, 1 tablespoon flour. இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு சைடில் வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பேக் பண்ணக்கூடிய ட்ரேயை வந்து நல்லா பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம சினமன் ரோலோட டோவை பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் சைஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன், நான் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன்னு. ஸோ அதனால் இந்த டோ வந்து நான் 2 போர்ஷனுக்கு மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதில் ஒரு போர்ஷனை வந்து நான் நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். முக்கியமாக ரோல் பண்ணும்போது நல்லா தின்னாக இருக்க மாதிரி ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எல்லாம் சுற்றி எடுக்கும்போது அதோட சைஸ் வந்து கணக்காக வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா தின்னாக கொஞ்சம் பெருசாக ரோல் பண்ணதுக்கு பின்னாடி இந்த டோ ஃபுல்லாகவே வந்து பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளணும். பட்டர் வந்து சாஃப்டாக இருந்தால் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லா சைடுமே வந்து கவர் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க.
பட்டரை வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சினமன் சுகர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். இந்த மாவில் இந்த சைடில் இருக்கக்கூடிய ஓரங்கள் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஓரங்களை மட்டும் விட்டுட்டு நீங்கள் இந்த சுகரை சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி சுகரை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம ரோல் கேக்கெல்லாம் எந்த மெத்தடில் ரோல் பண்ணுவோமோ அந்த மெத்தடில் இதை அப்படியே ரோல் பண்ணிட்டு வரணும். சம்டைம்ஸ் நீங்கள் இதை ரோல் பண்ணும்போது நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய பார்ட் கொஞ்சம் பெருசாகவும் சைடில் இருக்கக்கூடிய பார்ட் கொஞ்சம் சிறுசாகவும் இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஃபுல்லாக ரோல் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் கையாலே வந்து இதை ஒரே லெவலில் ஷேப் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம தேவையான சைஸில் இந்த சினமன் ரோல்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இது கட் பண்ணுறதுக்கு நீங்கள் நைஃப் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி த்ரெட் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரே வந்து மீடியம் சைஸ்லேயும் இன்னொரு ட்ரே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ்லேயும் தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எந்த சைஸில் விருப்பப்படுறீங்களோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணி எடுத்து இந்த சினமன் ரோல்ஸை வந்து நீங்கள் ட்ரேயில் செட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு செட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ரெண்டு ட்ரேயுமே வந்து ரெடி ஆகியாச்சு. இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட போகிறேன். அந்த ரெஸ்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா வந்து அதோட சைஸும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி தான் நான் பேக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் அவனை வந்து 180 சியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த சினமன் ரோலை வந்து பேக் பண்ணி எடுக்கணும். பேக்கிங் டைம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய சைஸை பொறுத்தும் உங்கள் அவனை பொறுத்தும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பேக் பண்ணதுக்கு பின்னாடி அந்த மேலால் இருக்கக்கூடிய டாப்பிங் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனுக்கு டேர்ன் ஆகிற டைமில் கூட நீங்கள் அந்த ட்ரேயை அவன்லேருந்து எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கேக்கெல்லாம் செக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி டூத் பிக் வச்சு கூட செக் பண்ணி கொள்ளலாம். இந்த டூத் பிக் வந்து நல்லா க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் cinnamon roll வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. இந்த cinnamon roll வந்து நீங்கள் பேக் பண்ணி அவன்லேருந்து எடுத்த உடனே வந்து அது சூடாக இருக்கிற டைமில் ஹாஃப் கப் மாதிரி மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து ஜஸ்ட் எதுவுமே சேர்க்காத பிளெயின் மில்க் தான் சேர்த்துருக்கேன். இந்த மில்க் சேர்க்குறதால இந்த சினமன் வந்து நல்லாவே சாஃப்ட் ஆகிரும். ஸோ அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க cheese topping and caramel topping இது ரெண்டையுமே சேர்த்துக்கொள்வோம். ஒரு ட்ரேக்கு பார்த்தீங்கன்னா நான் சீஸ் டாப்பிங் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து பைப்பிங் பேக்கை யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ பர்ஃபெக்டான ஸ்பாஞ்சியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து cinnamon roll வந்து பக்காவாக ரெடியாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு டாப்பிங்குமே வேணாம். இதை பார்க்க சிம்பிளாக உங்களுக்கு டாப்பிங் வேணும்னா 1 கப் அளவுக்கு ஐசிங் சுகர் எடுத்துக்கொள்ளுங்க. அதோடைய 1/4 கப் அளவுக்கு மில்க் சேர்த்து அதை நல்லா க்ரீம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த டாப்பிங்க்கு பதிலாக நீங்கள் அந்த சுகர் மிக்ஸை வந்து டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது தான் பக்கவான ஒரு ரெசிபியாக இருக்கும். பட் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எலும்புனா இந்த மாதிரி டாப்பிங்கை ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் சுகர் பேஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்ச பர்ஃபெக்டான இந்த சினமனை வந்து உங்களுக்கு கட் பண்ணியே காட்டுறேன். எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்கள் பார்ட்னரோட Romantic-ஆன ஒரு காஃபி டேபிள் வேணும்னா இந்த ரெசிபியை செஞ்சுட்டே வந்து உங்கள் காஃபியை சர்வ் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So see you soon with another vlog. Thank you.